வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். மனக்கண்ணாடி. நாட்டில் நடப்பவைகள், பத்திரிகைகள் வரும் செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள் மற்றும் என் மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு நாலஞ்சு விஷயங்களை பற்றி நம்ம பார்ப்போம். முக்கியமாக இந்த மெடிக்கல் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை பற்றி இந்த நிகழ்ச்சியில் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். முதல்ல யூபி உத்தரப்பிரதேசில் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் ஒரு தீ விபத்து நடக்குது. அந்த தீ விபத்து நடக்கும்போது ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் தீ அணைப்பான்னு சொல்லிட்டு இருக்கும். அதோட டியூட்டி என்னன்னா, அதை வந்து ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணணும். ஒர்க் பண்ணுறதா இல்லையா, ஃபில் அப் ஆயிருக்கா, கார்பன் டை ஆக்சைடால் இருக்கா இல்லையா, இதெல்லாம். ஆனால் இவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக அதை வந்து சரியாக செக் பண்ணாமல் விட்டுருக்குறாங்க. அதை திரும்பி ரீப்ளனிஷ் பண்ணல, அதை ரீஃபில் பண்ணாதனால அந்த தீ அணை தீ அந்த ஹாஸ்பிட்டலில் பற்றி எரியும் போது அதை அணைப்பதற்கு இந்த கருவிகள் உடனடியாக உபயோகத்துக்கு வர முடியல. அதனால என்ன ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு பத்து குழந்தைகள் முக்கியமாக அதில் பலியாகியிருக்கிறார்கள். இது ஒரு சின்ன விஷயம், சாதாரண விஷயம். அந்த ஒரு ஒரு கடைமட்ட ஊழியர் அதை செக் பண்ணணும். அதை வந்து பெரிய அதிகாரிகள் அது நடக்குதா இல்லையான்னு அந்த ஹாஸ்பிட்டல் இன்சார்ஜஸ் வந்து பார்க்கணும். அதை பார்க்காத காரணத்தினால இப்படிப்பட்ட ஒரு உயிரிழப்பு அங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ரொம்ப வருத்தக்குரிய வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது. இதே போல் இதே ஹாஸ்பிட்டல் என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதே உத்தரப்பிரதேசில் இன்னொரு ஹாஸ்பிட்டலில் ஆக்சிஜன் அந்த சப்ளையர் வந்து சரியான ஆக்சிஜன் வந்து அந்த மெடிக்கல் ஆக்சிஜன் கொடுக்காத காரணத்தினால் அந்த ஐசியூ வார்டில் அந்த மாதிரி இருந்த கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள், இன்குபேட்டரில் இருந்த அந்த குழந்தைகள் அவங்க எல்லாருமே வந்து பலியானார்கள். ஆக்சிஜன் அது காரணம் என்னன்னா, இந்த ஆக்சிஜன் சப்ளையருக்கு இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், இது எல்லாமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், இந்த ரெண்டுமே அரசு ம மருத்துவமனை. இவங்க வந்து அதுக்கு வேண்டிய அந்த ஆக்சிஜனுக்கு வேண்டிய சப்ளைக்கு வேண்டிய பில்லை வந்து ஒரு ரெண்டு மூணு மாசமாக செட்டில் பண்ணாத காரணத்தினால் அவர்கள் வந்து அந்த ஆக்சிஜனை சப்ளை பண்ணல. அவங்க சப்ளை பண்ணலன்னு தெரிஞ்சு கூட இவங்க வந்து அந்த பில் செட்டில் பண்ணுறதுக்கோ இல்லை ஆக்சிஜனை வர வைக்கிறதுக்கோ எந்த விதமான முயற்சியும் எடுக்காத காரணத்தினால் அந்த ரைட் டைமில் ஆக்சிஜன் இல்லாமல் போய் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து பலியானார்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தீ அணைப்பான் சரியாக வேலை செய்யவில்லை, சமயத்துக்கு வேலை செய்யவில்லை என்ற காரணத்தினால் பத்து குழந்தைகள் மேலே இறந்திருக்கிறாங்க அங்கே. இதெல்லாம் வந்து அந்த பொறுப்பானவர்கள் வந்து பொறுப்போடு நடந்துக்கணுங்கிற ஒரே கருத்து தான் அதில். அதை வந்து ப நடக்குதான்னு பார்க்க வேண்டியது பொறுப்பு வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இவங்கெல்லாம் அது சரியாக நடக்க, அதிகாரிகள் சரியாக செய்கிறாங்களா என்று பார்க்கறதுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், அது கவுன்சிலர் ஆகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும், இவர்கள் வந்து ரொட்டீன்னாக அதை பார்க்கணும். அது இல்லாதனால தான் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் நடக்கிறது. அதே மாதிரி இன்னொன்று வந்து போலி மருத்துவர்கள், அது வந்து எவ்வளோ தூரம் அப்பப்போ சில விஷயங்கள் நடக்கும்போது, ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த அந்த போலி மருத்துவர்களை பற்றி பேசுகிறோம். அதுக்கப்புறம் எந்த விதமான ஆர்கனைஸ்டு இன்ஸ்பெக்ஷனோ செக்கிங்கோ, ஒரு கிளினிக் ஒரு இடத்துல ஓப்பன் பண்ணால் அது உண்மையான டாக்டரா, அது ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா, அது சரியான ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலும் சரியாக இருக்குதா, இதையெல்லாம் பார்க்குற மெக்கானிசமே எங்கேயும் இல்லை இருக்கிற மாதிரி தெரியல என்றெல்லாம். சுகாதாரத்துறை சரி, கார்பரேஷன் சரி, போலீஸ், ஆக இந்த மூன்று பேருமே அதை வந்து ஒரு பொறுப்பை எடுத்து பண்ணலாம். அது பண்ணாத காரணத்தில் நிறைய போலி மருத்துவர்கள் நிறையா இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் பேக் வந்து கொடைக்கானல் கொடைக்கானலில் ஒரு ஒரு பெண்மணி வந்து குழந்தை பிரசவத்துக்காக அட்மிட் ஆயிருக்காங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். குழந்தை நல்லத்தனமாக பிறந்திருக்கு, வெளியில் எல்லாம் வந்து அட்மிட் ஆகி அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்குது. உடனடியாக பக்கத்தில் இருக்க கிளினிக்கில் போய், ப்ரைவேட் கிளினிக்கில் போய் அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்க வந்து அந்த டாக்டர் வந்து ஒரு வில்சன்ற பேர் இருக்கிற டாக்டர் அம்மா, அவர் வந்து உண்மையான டாக்டர் இல்லை போல இருக்கு, அப்போ தெரியாது இவங்களுக்கு. அந்த டாக்டர் வந்து ஒரு அனஸ்தீசியாவோ ஏதோ மயக்கம் வந்து ஏதோ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பெண்மணி வந்து அடுத்த நாளில் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பிறந்த குழந்தைய பெற்ற தாய் வந்து அடுத்த பிறந்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ள ஒரு ஒரு மாதத்துக்குள்ள வந்து இந்த மாதிரி இறந்துருக்கிறாங்கன்னா அது வந்து அந்த போலி மருத்துவருடைய அஜாக்கிரதை. அஜாக்கிரதைன்னு டாக்டர்னா கூட அஜாக்கிரதைங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அந்த போலி மருத்துவர் எப்படி வந்து அவர் டாக்டர்னு சொல்லிட்டு அங்கே இருந்தாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த சுகாதாரத்துறை இவங்க செயலாளர்கள் இவங்க எல்லாரும் போய் பார்த்து அவர் மேலே கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கைது நடந்ததா இல்லையான்னு கூட தெரியல, பத்திரிகையில் அதுக்கப்புறம் அது வரல, அது தேடி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி தான் வந்தது. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இது வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் மட்டும்தான் அந்த அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள் போய் அங்கே போய் பார்த்து இது பண்றாங்களொழிய ரொட்டீன் இன்ஸ்பெக்ஷன் இந்த மாதம் இந்தந்த இடத்துல நாங்கள் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணோம், இந்தந்த கிளினிக்கு இந்த இடத்துல இது வந்து போலி மருத்துவரை நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு ஒரு இன்சிடென்ட் வந்து எங்கேயாவது ரெக்கார்ட் ஆயிருக்கா பாருங்களேன். பத்திரிகைகளை வரல, இல்லை அவங்க வெப்சைட்லேயும் வரலாம், எதுலேயுமே கிடையாது. ஆகவே இது என்ன சொல்ல வரேன்னா, இந்த ரொட்டீன் இன்ஸ்பெக்ஷனுங்கிறது கண்டிப்பாக கம்பல்சரி பண்ணணும். அதை வந்து அவங்க வெப்சைட்டில் போடணும். அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் இன்சார்ஜ், சுகாதார ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டும் சரி, லோக்கல் பாடிஸ் ப்ளஸ் போலீஸ், யார் வேணால் பண்ணலாம். போயிட்டு ஒரு சர்ச் பண்ணுறோம், ஒரு ஒரு கிளினிக்கும் இத்தனை இது சர்ச் பண்ணுறோம், இது இதெல்லாம் ஃபவுண்ட் ஓகே, இது வந்து not satisfied, இதை வந்து பப்ளிக்காக போட்டு அந்த தவறான இருக்கிற டாக்டர் மேலே, மருத்துவமனைகள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு பப்ளிசிட்டி கொடுக்கணும். ஒரு இன்ஸ்பெக்ஷன் நடந்த இன்ஸ்பெக்ஷனை பற்றி ஒரு செய்தி கூட நீங்கள் வந்து பத்திரிகையில் பார்க்க முடியாது, மீடியாக்களும் சரி இதுலேயும். அந்த அளவுக்கு நிலைமை இருந்தால் போலி மருத்துவர்கள் கண்டிப்பாக வரதான் செய்வாங்க. ஆயிரம் பேர் இருந்தால் என்னைக்கா ஒரு நாள் வந்து மாட்டிக்க போகிறோம், நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு அவன் பாட்டு எல்லாரையும் கொன்னுட்டு இருப்பான். கொன்னதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் அவர் போலி மருத்துவர்கள். இந்த நிலை மாற வேண்டும் என்றால் அதிகாரிகளுடைய routine inspection must be made compulsory and the outcome of inspection should be published in internet for the public cause, for the public to, to know about it. அது மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய அரசாங்கத்துடைய கடமை. அதுக்கப்புறம் இன்னொரு இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு த்ரீ வீக்ஸ் பேக் நம்ம கிண்டி அரசு மருத்துவமனையில் ஒரு அரசு டாக்டர் வந்து ஒரு நோயாளி ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் சரியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கலையோ, சரியாக பதில் சொல்லவில்லையோ, ஏதோ ஒரு காரணத்தினால் அவங்க தாயோட ட்ரீட்மெண்ட்டு குறித்து அந்த மகன் வந்து கேட்டபோது அவர் சரிய அந்த ஒரு வாக்குவாதத்தின் போது அந்த அந்த மகன் என்ன பண்ணிடுறார், கத்தி எடுத்து த அந்த டாக்டரை வந்து குத்தி இருக்கிறார். இதை வந்து ஒரு இது வந்து நிச்சயமாக கண்டிக்கத்தக்க விஷயம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. என்ன இருந்தாலும் டாக்டர்கள் வந்து அவங்களுடைய கடமையை செய்கிறாங்க. அதில் வந்து நம்ம வந்து குற்றம் சொல்ல முடியாது. அது ஏதாவது சில டைம் ஒன்று பின்ன இருக்கலாம். ஆனாலும் அதை வந்து இவங்க வந்து அதை வந்து ஒரு கையில் சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு கத்தி எடுத்து அவங்கள குட்டுறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த குற்றவாளி மேலே இந்த குற்றவாளி மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா அரசு செவிலியர்களும் சரி, டாக்டர்ஸ் சரி, ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபுல்லாக அவங்க வந்து போராட்டம் பண்ணி வேலைக்கு போகாமல் ஹாஸ்பிட்டலுக்கு பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்க்காம அவங்க பாட்டுக்கு போராட்டம் சொல்லிட்டு வெளியில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. இது வந்து அந்த அறியாமல் செய்த அந்த மகனுடைய ஒரு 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 மனிதனுடைய தவறுனால் இவங்க அறிந்த இந்த டாக்டர்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு இது பண்ணனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேர் அந்த பேஷண்ட்ஸ் வந்து இவங்களுடைய போராட்டத்தினால் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. இன்ஃபேக்ட் அதுக்கு அடுத்த நாள் இவங்க போராட்டம் பண்ண அன்னைக்கு வந்து ஒரு இளைஞன், அவங்க வந்து முப்பது நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிற ஒரு இளைஞன் வந்து அட்மிட் ஆன இளைஞன் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு அங்கே டாக்டர்ஸு பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாத காரணத்தால் அவர் உயிர் இருந்திருக்கிறார். ஆனால் அரசா அதுக்கு வந்து அவங்க ரிலேட்டிவ்ஸ் வந்து உடலை வாங்கிறதுக்கு மறுத்திருக்கிறாங்க. அது அவங்க தனியாக போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதில் என்னன்னா, அதுக்கப்புறம் அரசாங்கம் அந்த அரசு மருத்துவமனை வந்து அதுக்கு வேற காரணம் சொல்லியிருக்கு. எங்களுடைய டாக்டர் இல்லாதனால் அவர் இருக்கவில்லை, வேற காரணத்தினால் இருந்தார் அப்படின்னு. சரி, ஓகே, அது உண்மையாகவே இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனாலும் இவங்க வந்து ஒரு நாள் ஃபுல்லாக, ஒரு நாள் இருந்தால் கூட சரி, ஒரு நாள் ஒரு டாக்டர்ஸ் எல்லாரும் வெளியில வந்து போராட்டம் பண்ணால் அந்த டைம்ல இருக்கிற எல்லா பேஷண்ட்ஸும் டெஃபினட்டாக அஃபெக்ட் ஆவாங்க இல்லையா? இதை வந்து எப்படி நம்ம வந்து அலோவ் பண்ணுறது? என்னதான் நியாயமான காரணமாக இருக்கட்டும், என்னதான் இது அது ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய காரணமாக இருந்தாலும் சரி, டாக்டர்கள் வந்து ஒரு கவன ஈர்ப்பு வேணா செய்யலாம். ஒரு குற்றவாளி, இந்த குற்ற டாக்டர்களுக்கு அகேன்ஸ்டா ஒரு குற்றம் நடந்திருக்குன்னா அந்த குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்று ஒரு டிமாண்ட் வைக்கலாம். ஆனால் அந்த குற்றவாளியை கைது செய்து அவர் மேல் நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் நாங்கள் ஒரு போராட்டம் தொடரும் என்று கண்டினியூஸாக அதை போராட்டம் பண்ணோன்னா அது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதுதான் நடந்தது நம்மளுடைய வெஸ்ட் பெங்காலில், கொல்கட்டாவில் ஒரு இன்டர்ன் கேர்ள் வந்து பாலியல் வன்முறை நடந்து அதுக்கப்புறம் அந்த பெண்ணும் உயிரிழக்க பலியானார். அதை ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த டாக்டர்ஸ் வந்து வெஸ்ட் பெங்கால் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் போகாமல் ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க. என்னதான் அந்த பெண்ணு வந்து பாதிக்கப்பட்டதில் நியாயமான காரணம் எதா இருந்தாலும் சரி, அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னு ஒரு டிமாண்ட் வைக்கலாம். அதுக்கு வேண்டிய அரசு அதுக்கு வேண்டிய முயற்சி எடுக்கணும்னு சொல்லி சொல்லலாம். உண்மையிலேயே அரசு வந்து அதுக்காக முயற்சிகள் எடுத்தால் கூட உண்மையான குற்றவாளிகளை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு it will take time. அது வரைக்கும் இவங்க வந்து போராட்டம் பண்ணுவேன், ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன்றா, அது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் நடந்து ஒரு மாதம் வந்து வெஸ்ட் பெங்காலில் நடந்தது அந்த போராட்டம். அதுக்கப்புறம் கூட குற்றவாளி இன்னும் கண்டுபிடிக்க முடியல, அது வேற விஷயம். ஆனால் இவங்க இவங்க வந்து ஒரு கவன ஈர்ப்புக்காக வேணா பண்ணலாம் ஒழிய இந்த மாதிரி continuous protest should be banned. Government doctors கண்டிப்பாக இந்த மாதிரி பே செய்ய வேண்டியது செய்யறதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பேன் பண்ணியே ஆகணும். அதில் வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் கூடாது. இது வந்து சட்டபூர்வமாக செய்யணும். Legally it should be banned. அவங்க வேணும்னா ஏதாவது கவனம் ஈர்ப்பு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா ஒரு மணி நேரம் வந்து they can do the protest, அவ்வளோதான். ஒரு மணி நேரத்துக்கு மேலே அரசு டாக்டர்களும் சரி யாரும் வந்து இந்த அத்தியாவசிய சேவை, ம உயிர் காக்கும் சேவை, இதில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே எந்த டாக்டர்ஸும் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை வந்து அக்ராஸ் இந்தியா வந்து கவர்மெண்ட் கொண்டு வரணும். அந்த ஒரு மணி நேரத்தில் அந்த டாக்டர்ஸ் வந்து என்ன டிமாண்ட் கேட்குறாங்களோ அந்த டிமாண்டை அரசு வந்து சரியா அது நடவடிக்கை எடுத்து அதை குறுகிய காலத்துக்குள்ளே எடுத்து அவங்களுக்கு அந்த ஃபீட்பேக் கொடுங்க. ஒரு வாரமோ ஒரு மாதம் ஆனால் கூட பரவாயில்ல, அவங்க கேட்ட கோரிக்கைகளை சரியாக நிறைவேற்றணும், அதுவும் பார்த்துக்கணும். ஆகவே இது வந்து அரசு வந்து செஞ்சால் மக்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும், தீமை இல்லாமல் போகும். அது ரொம்ப முக்கியம். இன்னொரு ஒரு ஒரு பேத்தட்டிக் ஒரு நியூஸ் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதே டாக்டர் மருத்துவம் சம்பந்தப்பட்டது தான்.
நம்ம ராணிப்பேட்டை பக்கத்துல சோளிங்கர்னு ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு கடந்த வருடம் வந்து தெரு நாய்களுக்கு தடுப்பு ஊசி போடுறதுக்காக ஒரு டீம் வந்து டாக்டர்ஸ் போயிருக்கிறாங்க. வனவிலங்கு இவங்க அவங்கள லோக்கல் பாடிஸ் இவங்கெல்லாம் அங்கே போயிருக்காங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிற ஒரு குரங்கு, சின்ன குரங்கு குட்டி, அதை வந்து நாய்கள் வந்து அதை கடிச்சிட்டு இருக்குது. அப்போ அந்த வனம் சம்பந்தப்பட்ட அஃபிஷியல்ஸ் வந்து அந்த குரங்கு குட்டியை கொண்டு வந்து இந்த ட்ரீட்மெண்ட், நாய்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்த ஒரு டாக்டர் வல்லையப்பன் சொல்லிட்டு பேர், அவர்கிட்ட வந்து கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்து அந்த குரங்கு குட்டியை ரொம்ப ரொம்ப பரிவோடு பார்த்து ப்ராப்பர் கரெக்டாக அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ கொடுத்து அதோட காயங்களை தான் குணப்படுத்தி அவர் என்ன பண்ணிக்க அவரோட பர்சனல் கஸ்டடியில எடுத்துன்னு போய் அவர் வீட்டில் வச்சுக்கிட்டு அவர் வந்து அதுக்கு வேண்டிய எல்லா விதமான ட்ரீட்மெண்ட் கொடுத்து கிட்டத்தட்ட பத்து மாதம் அந்த குரங்கு குட்டியை எந்த விதமான எல்லவோ அவ்வளோ ஒரு குற்றம் உயிரும் கொலை உயிருமாக அவ்வளோ ஆபத்தான நிலையில் இருந்த அந்த குரங்கு குட்டியை அழகாக காப்பாற்றி வெளியில அதை எடுத்துட்டு வந்து சரி பண்ணியிருக்கிறார். அது சரியானது தெரிஞ்சவனா, ஆனால் இன்னும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய பாக்கி இருந்தது. அதுக்குள்ள இந்த வன அலுவலர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அவர்கிட்ட அந்த குரங்கு குட்டியை பிடுங்கிட்டு கொண்டு போய் அவர் சொல்றார், அவர் எவ்வளோ கெஞ்சுறார், இது வந்து இவ்வளோ தூரம் ரெக்கவர் ஆகிருக்குது, இன்னும் கொஞ்சம் ஒரு மாதம் அட்லீஸ்ட் நம்ம பார்த்துக்கணும், அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் க்ளோஸ் மானிட்டரிங் தேவைப்படுது, அதனால் இப்போ எடுத்துகிட்டு போகாதீங்க, ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு நானே கொண்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இவர்கள் வந்து அதை பற்றி கேள்விப்பட கே கேர் பண்ணாமல் எடுத்துன்னு போய் வண்டலூர் ஜூவில் கொண்டு போய் விட்டுருக்குறாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த குரங்கு குட்டியோட கண்டிஷன் பார்த்துட்டு கோர்ட்டில் போட்டிருக்கிறாரு. நினச்சி பாருங்க, அவர் சாதாரண மருத்துவர், உண்மையான கனிவான இறக்க குணமுடைய சமூக சிந்தனை கூடிய டாக்டர்ஸும் இருக்கிறாங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஒரு குரங்கு குட்டியை இவர்கிட்ட இருந்து எடுத்துன்னு போய் விட்டோடனே அந்த குரங்கு குட்டியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தனதுன்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட கேட்டு பார்த்து இவங்க யாரும் ஒத்துக்கலன்னு அவரோட சொந்த செலவில் ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றார். போன மாசம், போன அக்டோபர் அக்டோபர்ல தான் கொண்டு போய் வள்ளலூர் வண்டலூர்ல விட்டுருக்குறாங்க. அடுத்தது வந்து கேஸ் ஃபைல் பண்றார். அந்த கேஸ் வந்து பதினாலாம் தேதி, இந்த நவம்பர் பதினாலு வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு ஜட்ஜு. அந்த கேஸ்க்கு வந்து இவங்க அந்த கேஸ்ல வந்து இவர் சொல்றார், குரங்கு குட்டிக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது, என்னோட பர்சனல் கேர் தேவைப்படுது, ஒரு ரெண்டு மாசம் என் கூட இருக்கட்டும், அதுக்கு பர்மிஷன் கொடுங்க, அதுக்கு அலோவ் பண்ணுங்கன்னு கோர்ட்ல ஃபைல் பண்றார். வன அலுவலர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க எங்ககிட்ட டாக்டர்ஸ் இருக்காங்க, நாங்களும் இந்த பார்த்துக்கிறது ஆள் இருக்கு, அதனால நான் வந்து கொடுக்க முடியாது, அது எங்ககிட்ட டாக்டர்ஸ் வச்சு நாங்க பார்த்துக்கிறோம்னு அவங்க வந்து ஆர்கியூ பண்ண கோர்ட்ல வந்து ஜட்ஜு வந்து வன அலுவலர்களுக்கு சாதகமாக சாதகமாக தீர்ப்பு கொடுக்குறார். அவங்க அங்கேயே டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, அவங்களே பார்த்துப்பாங்க, நீ you did not interfere, you did not bother, நீ வந்து அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, அதனால இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன்னு சொல்லிட்டு பதினாலு நவம்பர் பதினாலு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதை வந்து தள்ளுபடி செய்கிறார். அதை தள்ளுபடி செய்த அந்த ஒரு வாரத்துக்குள்ள இந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த குரங்கு குட்டி அங்க இறந்து போச்சு வண்டலூர் ஜூல. எவ்வளோ ஒரு என்ன ஒரு அர்த்தங்கட்ட ஒரு செயல். இது முழுக்க முழுக்க அர்த்தமற்ற ஒரு மனிதாபிமானம் அற்ற ஒரு செயல். மனிதாபிமானம் என்பதே குறைந்து கொண்டு வருகின்ற இந்த காலத்திலே ஒரு மருத்துவர் வந்து அந்த குரங்கு குட்டி மேலே விட்ட ஒரு பாசத்தை, அக்கறையை, அதனால் அதுக்கு சரியான சிகிச்சை தர வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணத்துடன் அவர் செய்த முயற்சிக்கு இந்த சமூகமே எதிர்த்து நின்றது என்று அது எந்த வகையில் அதை பார்ப்பது என்றே தெரியவில்லை. வண்டலூர் ஜூவில் நிறைய மருத்துவர்கள் இருக்கலாம், பார்த்துக்கூடிய திறமையும் அவங்களுக்கு இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த மருத்துவர் இந்த குரங்கை குடுங்க குட்டிய பத்து மாதமா அதுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்து ஒழுங்கா அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை ஒரு லெவலில் கொண்டு வந்து வெளியில வளர்த்து வச்சிருக்கிறார். அவருக்கு நல்லாவே தெரியும் இதுக்கு என்ன விதமான பிரச்சனை அப்படிங்கிறது. எந்த விதமான மற்ற டாக்டர்ஸ்லாம் யார் இருந்தாலும் சரி, அவங்க திரும்பி அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு என்ன பண்ணணும் இதெல்லாம் யோசிச்சு அதுக்கு ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மேல கொடுக்கறதுக்கு பதில் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் வேணும் ட்ரீட்மெண்ட்டுன்னு கேட்கறது, அதை கொடுக்கறதுல என்ன தப்புன்னு புரியல. ஒரு குரங்குக்கு ஒரு நீதி அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து அவங்களுக்கு கிட்ட நீதி வேணும்னா அதுக்கு வந்து நீதிமன்றத்தை தான் நாடுவார்கள். இது ஒரு குரங்குக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று அந்த மருத்துவர் வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். வன அலுவலர்கள் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல. நீதிமன்றமாக அதுக்கு வந்து அந்த குரங்குக்கு ஒரு குரங்கு குட்டிக்கு ஒரு நீதி கிடைக்க செய்யும் அப்படின்னு நினைச்சு அவர் அணு அவர் அணுகி இருக்கிறார். ஆனால் நீதிமன்றமே ஒரு வேறு விதமான தீர்ப்பை கொடுத்தது வந்து இதில் ஒரு நிஜமாவே ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. அந்த குரங்கு குட்டி பத்து மாசமாக அந்த டாக்டரோட அரவணைப்பில் இருந்தது. அது வந்து இங்க வந்து ஒரு ஒரு மாதத்தில் வந்து அது இறந்தது. அதுவும் அந்த தீர்ப்பு கொடுத்த ஒரு வாரம் ஒரு பத்து நாள் அது இறந்துருக்குன்றது நிஜமாவே ஒரு ஏமாற்றமும் வருத்தமும் அளிக்கிறது. சில விஷயங்களை உங்களுடன் இன்று பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.